அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் அந்த சின்னியம்பாளையத்தில் நடந்த நீங்கள் அந்த பஸ் விபத்தை பார்த்துருப்பீங்க. சில நிறைய பேர் வந்து எனக்கு வந்து வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. ஆக்சிடெண்ட் ஆன உடனேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழே முக்கால் மணி சுமாருக்கு வந்து அந்த பஸ் விபத்து நடந்திருந்தது. அது அந்த ஆம்னி பஸ் விபத்து. அப்போவே வந்து எட்டே முக்கால் ஒம்பது மணிக்கு நிறைய பேர் வந்து நம்ம டிஎம்எஃப் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் இதை பற்றி பேசுனாங்க, பேசுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து நான் அந்த விபத்தை பற்றி பேசியிருந்தேன். ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து முக்கியமாக வந்து பல பேர் பல விதமாக பேசினாங்க. முக்கிய விபத்துக்கு காரணம் வந்து டிரைவருடைய கோபம், டென்ஷன் அப்படின்னு தான் மெயினாக எல்லாருமே சொன்ன விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இந் இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த பஸ்ஸில் என்ன நடந்தது லைவாக அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம டிஎம்எஃப் வந்து வசந்த்னு சொல்லிங்க, அந்த தம்பி தான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறாப்புல. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்துங்க டெய்லியுமே வந்து அஞ்சு ஐம்பதுக்கு திருச்சி பெரம்பலூர் இருக்குது பாருங்க, அங்கே பெரம்பலூர் போகிற வேண்டியது நாமக்கல் போய் அஞ்சு ஐம்பதுக்கு கிளம்ப வேண்டிய வண்டி அந்த அன்றைக்கி ஃபுல் டிராஃபிக். அந்த ஃபுல் டிராஃபிக்னால நிறைய பேசஞ்சர் எல்லாம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த தம்பியும் கரெக்டாக அஞ்சு, அதை நான் சொன்னேன் நம்ம டீமை ஃபஸ்ட்டு தம்பியும் கரெக்டாக அஞ்சு ஐம்பதுக்கு வந்துட்டாப்புல. பட் வண்டி எடுத்ததே ஆறு அஞ்சுக்கு தான் எடுத்திருக்காங்க. எடுத்து வண்டி வந்து வந்துட்டு இருந்திருக்குது. வந்துட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவர் டிரைவர் எனக்கு வந்து கண்டினியூஸாக கால் வந்திருக்குது. அந்த கால் வந்து அவர் அட்டன் பண்ணி பேசியிருக்கிறார். ஃபஸ்ட்டு ஒரு தடவை பேசியிருக்காரு, செகண்ட் ஒரு தடவை பேசியிருக்காரு, தேர்டு ஒரு தடவை பேசியிருக்கார். இந்த மூணு தடவை நாலு தடவை பேசினோடனே ஏன்னா டிரைவர் அண்ணுக்கும் வந்து இந்த மாதிரி வண்டி லேட்டாகி போச்சு ஒன்று. ரெண்டாவது விஷயம் ஃபுல் டிராஃபிக்கு அப்படியே நகர்ந்து நகர்ந்து வந்துட்டுருக்கிறார் ரெண்டு. இந்த இதில் வந்து அவர் அப்போவே கொஞ்சம் டென்ஷன் ஆகும் இல்லைங்க, யாராக இருந்தாலுமே வண்டி வர லேட்டாகி போச்சு, இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது, மூவ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டுருக்கோமே. இவர் நாலாவது அஞ்சாவது ஃபோனுக்கு என்ன சொல்லிட்டார், ஏனுங்க நான் உங்கள் கூட ஃபோன் பேசுகிறதா இல்லை வண்டி ஓட்டுறதா, தயவு செஞ்சு ஃபோனை வைங்க, வண்டி லேட்டாகி போச்சு, நீங்கள் எங்கே நிற்கிறீங்க, கோயம்புடிக்கல் கிட்ட தான் நிற்கிறீங்க, நான் வந்துடுறேங்க அப்படின்னு ஃபோனை வச்சிட்டார். இது சொன்ன உடனே அந்த பையனுக்கு கோபம் வந்துருச்சு. யார்? அந்த கேஎம்சிஹெச்சில் வெயிட் பண்ணுற பயணிக்கு. அவங்க திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ இவர் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு வந்தார் பார்த்தீங்களா, இதையே பேசினதை கரெக்டாக லட்சுமி மில்ஸில் போலீஸ் பார்த்துட்டார். அவர் பார்த்து வண்டி ஓரங்கட்டி நிறுத்தி வண்டிக்கு ஃபைன் போட்டாச்சு. இது மூணாவது சம்பவம்.
வண்டி ஆல்ரெடி கிளம்புனது லேட்டு, டிராஃபிக்கு வேறு, இந்த ஃபைன் வேறு, இந்த மூணுமே அவர் வண்டிக்கு. நாலாவது ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திருச்சி வண்டி கிளம்ப சாரி பெரம்பலூர் கிளம்புற வண்டி வந்துங்க டெய்லியுமே வந்து அஞ்சு ஐம்பது கிளம்புதுங்க. நைட்டு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி சுமார் போயிடும் டிராஃபிக்கை பொறுத்து. திருப்பியும் வந்து ஒரு ரெண்டரைக்கோ மூணு மணிக்கோ கிளம்புது. இப்போ திருப்பி காலைல ஒம்பது மணிக்கு இங்கே வந்துடுது. இவருக்கு டிரைவர் அண்ணனுக்கு ஆள் மாற்றி விடாதனால இவரே ஓட்டிக்கிறார். தூக்கம் தூக்கம் வேறு இல்லை இவருக்கு. இது எப்படி, இது எல்லாமே நம்ம வசந்த் சொன்னது, நம்ம டீமை வந்து வசந்த் டிரைவர் அண்ணன்கிட்ட பேசிட்டு வர்றாப்புல. எங்கே முன்னாடி நின்று கேபினில் வண்டி எடுத்ததுலேருந்து இவர் ரெகுலராக இந்த பஸ்ஸில் போகிறங்காட்டி டிரைவர் அண்ணன் நல்லா பழக்கங்காட்டி கேபின் நின்று டிரைவர் அண்ணன் கூட பேசிகிட்டு வர்றார். ஏன்னா நீங்களும் ரெஸ்ட் எடுக்கலாம் இல்லைங்கண்ணா, ஏன்னா இப்படி கண்டினியூஸாக ஓட்டுறீங்க, என்ன தம்பி பண்ணுறது, எனக்கு ஆளும் இல்லை மாற்றி விட்றதுக்கு, வேறு வழி இல்லை, சரி அதனால தான் நான் ஓட்டிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வர்றார். இப்படி வந்துட்டு இருக்கும்போதுங்க கரெக்டாக கேஎம்சிஹெச் ஃபைனு கட்டியாச்சு நாலாவது அஞ்சாவது கேஎம்சிஹெச் வண்டி வந்துடுது. வந்த உடனே அந்த வெயிட் பண்ண பயணி திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி கால் எடுக்கலையே இல்லைங்கிற, கால் எடுக்காதங்காட்டி அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்க டென்ஷன் ஆகி வண்டி வந்து நின்ன உடனே ரெண்டு மூணு பேர் பஸ்ஸுக்குள்ளே ஏறி டிரைவர் மேலே கை வச்சிட்டாங்க. இவரே ஆல்ரெடி மன உளைச்சல் இருக்கிறாரா நாலு விஷயத்தில், திருப்பி அஞ்சாவது விஷயம் போட்டு மன உளைச்சல். இவருக்கு ரொம்ப கோபமாகி போச்சு. என்ன பண்ணுறாரு, நான் இப்போ உங்களுக்கு அந்த நடந்த விஷயத்தை நான் அங்கே காமிக்கிறேனுங்க, நான் இப்போ வீடியோ காமிக்கிறேன், நீங்கள் இதை ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. அவங்க வண்டிக்குள்ளே ஏறி பேசுனது இந்த மாதிரி விஷயமெல்லாம், ஏன்னா இது எல்லாமே ரெக்கார்டு பண்ணிகிட்டு இருக்கிறது நம்ம டீம் ஆஃப் வசந்த். ஏன்னா கேபினில் தம்பி தான் இருக்கிறாப்புல, டோட்டல் எல்லா வீடியோ எடுத்திருக்காப்புல, நீங்கள் பாருங்கள்.
நான் இது இந்த கடையும் சாப்பிட்டேன்.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
ஏய், ஏடா. ஏய், கீழே இருந்தா கீழே வா. ஆம்பளை இருந்தா கீழே வா. ஆம்பளை இருந்தா கீழே வாயா. ஏன்டா மேலே உட்காந்துருக்க? கீழே வா, கீழே வா.
போதையில இருக்காங்களா?
போதான் போதான். அவன் பஸ் புக் பண்ணிருக்கானா?
இத்தனை விஷயத்தையும் பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் இவர் பஸ் என்ன பண்ணுறாரு, இவர் நம்ம டீமை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாப்புல, நூறு கால் பண்ணி போலீஸ் வர சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகி போலீஸ் வரல. மறுபடியும் நம்ம டிரைவர் என்னாச்சு என்ன பண்ணுறாரு, டென்ஷன் ஆகி பஸ்ஸை குறுக்கால ஓடுறாரு. எங்கே? கோவை மெடிக்கல் பக்கத்தில். ஏன்னா பஸ்ஸை குறுக்கால ஓட்டோம்னா டிராஃபிக் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக போலீஸ் வரமாட்டாங்க. குறுக்கால போடுறாரு. இவர் குறுக்கால போட்ட நேரம் அஞ்சு நிமிஷத்தில் ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. அப்புறம் எல்லோரும் மக்கள் பயணி எல்லாம் சொல்லி இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வருது வழி விடணும், அதனால் தயவு செஞ்சு குறுக்கால போடான்னு சொன்னங்காட்டி எடுத்து அவர் ஓரமாக போட்டுறாரு. இது எல்லாமே வசந்த் சொன்னது, நம்மளுக்கு அப்படியே லைவாக சொல்கிறார், என்ன நடந்ததுங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறார். தூக்கி பஸ்ஸை ஓரமாக போட்டுடுறாங்க. பஸ்ஸமாக பஸ்ஸை ஓரமாக போட்ட உடனே அதுக்கப்புறம் போலீஸ் வந்துடுது. எல்லாம் பேசி கீசி எல்லாம் சமாதானம் பேசி, சரி நீ இந்த மாதிரி நடந்து நடந்து போச்சுன்னு எல்லாம் சொல்லி சரி வண்டியை போக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோவை மெடிக்கல்லேருந்து வண்டி கிளம்புது. கிளம்பி கரெக்டாக சின்னியம்பாளையத்துக்கு முன்னாடி, சின்னியம்பாளையமே போகல, சின்னியம்பாளையத்துக்கு முன்னாடி தேர்ட் கியரில் போயிட்டுருக்கிறாருங்களாமா. தேர்ட் கியர்லேருந்து நாலாவது கியர் போடுறார். நாலாவது கியர் போடும்போது ஒரு நாற்பது வண்டி, நாற்பது டு ஐம்பது ரீச் ஆகுது. அப்போ தான் ஐம்பது ரீச் ஆகும்போது நாலாவது கியரை போடுறாரு. போட்டு இப்படின்னு எக்ஸ்ட்ரேட்டர்ந்து கால் எடுக்கிறாராம்மா. அந்த எக்ஸ்ட்ரேட் உள்ளுக்குள்ளேயே ஸ்ட்ரக் ஆயிடுச்சு, வெளியே ரிலீஸ் ஆகலை. அவர் என்ன பண்ணுறாரு, ஆல்ரெடி ஒரு பதட்டம், டென்ஷன், இவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்குது. அவர் விஸ்கு விஸ்குன்னு எக்ஸ்ட்ரேட்டர் அமுத்தி விட்றாரு, பிரேக் மேலே காலை வைக்கிறாரு, கிளச் அமுத்தம் பிரேக் மேலே காலை வச்சு பார்த்துருப்பாராட்டுருக்குது. அப்புறம் திருப்பி கிளச் மேலே காலை வைக்கிறார், வண்டி ரேஸ் ஆகிட்டே இருக்குது. அப்புறம் கிளச்சிலேருந்து கால் எடுத்தோன்னா வண்டி விஸ்குன்னு அப்படியே வண்டி இழுத்துருது. இந்த இழுத்துதில் தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்கூட்டி மேலே முட்டுதுங்க. அதுக்கப்புறம் காரு, லாரி, அதுக்கப்புறம் இன்னொரு டூ வீலர் போய் லாரியில் அடிச்சு தான் வண்டி நிற்கிது. ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துல அவரால் பதட்டத்துலேயோ அந்த இதுலேயோ அந்த டென்ஷனில் அவரால் எந்த இடத்துலையுமே வண்டி நிறுத்துறதுக்கு வழியே இல்லை. என்ன ஒன்றுன்னா, அவர் டக்குன்னு வண்டி ரைட் இழுத்துருந்தாருன்னா டிவைடர் இருக்கும், டிவைடரில் அடிச்சு கடிச்சு வண்டி நின்றுருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரைட் சைடு வண்டி நிறைய வண்டி ஏறி வேறு போயிட்டுருக்குது. அவருக்கு அந்த பதட்டமான சூழ்நிலை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய பேர் வந்து டிரைவர் மது குடிச்சிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம டீமை ஃபஸ்ட்டு சொன்ன வரைக்கும் டிரைவருக்கு அந்த மாதிரி எந்த கெட்ட வழக்கமும் இல்லையாம்மா. ரெகுலராக அந்த பஸ்ஸில் போகிறாரு, அவ்வளோ நட்பாக இருப்பாருங்களாம்மா, அவ்வளோ நல்லா பேசுவார், பழகுவாராம்மா. அப்பேற்பட்ட டிரைவருங்களாம்மா அவர்.
அந்த பக்கம் ஏறி இருந்தால் கண்டிப்பாக இன் பெரிய விபத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். பட் அந்த சூழ்நிலை அதான் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு அந்த ஒரு ஏதோ சொல்லுவாங்கல்லங்க அது இங்கிலீஷில் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ், அந்த மாதிரி கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள இந்த சம்பவம் வந்து படப்பட படப்படன்னு எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இவர் கரெக்டாக கேபினில் இருந்தவர் லெஃப்ட் சைடு தான் வண்டி ஃபுல் அடி, இவர் லெஃப்ட் சைடு தான் இருந்திருக்கார். அப்புறம் இவர் கூட இருந்தவருக்கு கால் முறிஞ்சு போய் கால் உள்ள மாட்டிருச்சு. நம்ம இந்த வசந்துங்கிற பையனுக்கு வந்து தலை போய் அடித்து இந்த பக்கம் பூரா தலை மண்டை உடஞ்சி ரத்தம் பூரா ஒழுகி இருக்குதுங்க. பூரா கண்ணாடி சில்லு, பூரா உடம்பு உடம்பு எல்லா பக்கம் கண்ணாடி சில்லு. தம்பி வந்து இப்போ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த நாள் பேச முடியாமல் அடுத்த நாள் இன்றைக்கி வந்து என்கிட்ட பேசினாப்பிள்ளைங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொன்னாப்புல இந்த மாதிரி சம்பவம் ஆரம்பிச்சிருந்து. அதில் அஞ்சு பேர் வந்து நடந்த விபத்துலேயே வந்து அவங்க ஸ்பாட் அவுட் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் படுக்கை அணைஞ்சிட்டு அப்படின்னாங்க. உண்மையாலுமே விபத்தில் இறந்தவங்களுக்கு வந்து நம்ம டீமு சார்பாக ஆழ்ந்த இரங்கல்கள். என்னென்னாங்க, இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் கோவப்படுறது வந்து நம்ம தவிர்க்கணும். ஆக்சுவலாக வந்து அவருக்கு ஒன்று தூக்கம் இல்லை, ரெண்டாவது கோபம், டென்ஷன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக பண்ணுற டென்ஷன். ஏன்னா இந்த வீடியோக்கள் வந்து வெளியே எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த தம்பி டைரெக்டாக நம்மளுக்கு அனுப்பலாம்ல. ஏன்னா இது எல்லாமே வசந்தோட ஃபோனில் எடுத்தது எடுத்தது எனக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொன்னாப்புல, வண்டி கிளம்புனதுலேருந்து அந்த இடத்துல விபத்து நடந்த வரைக்கும். தயவு செஞ்சுங்க ஆம்னி பஸ் ஓட்டுறவங்க, உங்களை நம்பி ஒரு முப்பத்தாறு பேர், அதை ஸ்லீப்பர்னால் முப்பத்தாறு பேர், உட்காந்துட்டு போகிற சீட் வண்டினா ஐம்பது பேர், ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தஞ்சு, இவ்வளோ உயிர்கள் முழுக்க முழுக்க உங்களை நம்பி இருக்குது. ஒரே ஒருத்தர் உங்களை நம்பி ஐம்பத்தஞ்சு உசுர் இருக்குது. தயவு செஞ்சுங்க முடிஞ்ச வரைக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இவ்வளோ மெனக்கெட்டு ஓட்டாதீங்க. தூக்கம் இல்லாமல் ரெண்டு நாள் மூணு நாள் கண் முழிச்சு உங்கள் குடும்பத்துக்காக பாடுபட்டு இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அதனால் தூக்கம் இல்லாமல் நீங்கள் ஓட்டினீங்கன்னா உண்மையாலுமே தூக்கம் இல்லை, நம்மளுக்கு ரெஸ்ட் இல்லை அப்படின்னா டென்ஷன் ஜாஸ்தியாகும். ஏன்னா எனக்கே அந்த மாதிரி பல தடவை நடந்திருக்குதுங்க. நான் ஒரு தடவை இல்லைங்க, நிறைய நேரம் தூக்கம் இல்லாமல் காலையில் எந்திரிச்சோம்னா நம்ம அரை தூக்கத்திலேயே வேலை செஞ்சிட்ருப்போம். பட்டு பட்டு நம்மளுக்கு கோவம் வரும், ஏதோ ஒன்று ஆகும், மைண்டே ஒரு மாதிரி இருக்காது, மூளையே வேலை செய்யாது. அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஆம்னி பஸ் ஓட்டுறவங்க தயவு செஞ்சு பொறுமையாக ஓட்டுங்க. விசுக்கு விசுக்குன்னு பிரேக் அடிக்காதீங்க. அப்புறம் இந்த லாரி போயிட்டுருக்குதுன்னு வச்சுக்க, கிட்ட போய் சைடு எடுக்கிறது அந்த மாதிரி எடுக்காதீங்க. லாரி தான் முன்னாடி போயிட்டுருக்குன்னு தெரியுதுல்லங்க. நீங்கள் ஒரு ஒரு முப்பது நாற்பது மீட்டருக்கு முன்னாடி நீங்கள் அப் நீங்கள் அப்போவே ரைட்டு ஏறிக்கலாமே, கிட்ட போய் முட்டுற மாதிரி போய் சலக்குன்னு எடுக்கிறது. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விபத்தை வந்து தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள், பொறுமையாக ஓட்டுங்க. டைமிங் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. நானும் வந்து இப்போ சமீபத்தில் நம்ம அதை நம்ம ரெகுலராக போயிட்டு இருக்கிற பஸ்ஸு, நம்ம இப்போ இந்த பஸ் ரிவ்யூ போட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசும்போது நான் தான் சொல்லுவேனுங்க, நீங்கள் வந்து பெரிய பஸ்ஸுங்க, உங்களை நம்பி ஒரு ஐம்பது உயிர் இருக்குது, நிறைய பேர் டூ வீலரில் போகிறாங்க, காரில் போகிறாங்க, எல்லாமே உங்களுக்கு கீழே தான் இருப்பாங்க, நீங்கள் தான் பஸ்ஸில் மேலே ஏறி வந்துட்டுருப்பீங்க. அதனால் வந்து யாரையும் இதாக எடை போடாமல் அவனை ஒதுக்கி விட்டுறலாம், ரைட் இப்படி போகலாம் அப்படி போகலாம் அப் அப்படிங்கிற மாதிரி எண்ணமெல்லாம் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக ஓட்டுங்க. ஆம்னி பஸ் ஓனர்கள், ஆம்னி பஸ் உடைய அசோசியேஷன், இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஒரு டிரைவர்ஸ் மீட்டிங் போடுங்க. தயவு செஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை டிரைவர்ஸோடைய மீட்டிங் போட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி எப்படி ஓட்டுறது, என்ன ஏது, பொறுமை என்ன அப்படின்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கவுன்சிலிங் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய புகார்கள் வருதுங்க. இப்போ வந்து நான் அந்த வீடியோ போட்டது தான் போட்டேன், அத்தனை கம்ப்ளைண்ட் ஆம்னி பஸ் மேலே, ஒரு ஆம்னி பஸ் மேலே இல்லைங்க, பல ஆம்னி பஸ் மேலே அடுக்கடுக்கான கம்ப்ளைண்ட் அத்தனை கொடுத்துட்ருக்குறாங்க. நினச்சி பாருங்கள். தயவு செஞ்சு இரவு பயணம் ஓட்டுறவங்க பொறுமையாக ஓட்டுங்க. ஒரு சைடு எடுத்துங்க, நீங்கள் ரைட் சைடாக ரைட் சைடு மட்டும் போயிட்டுருங்க, லெஃப்ட் சைடாக லெஃப்ட் சைடு மட்டும் எடுத்துங்க. போட்டு அலாசு அலாசுன்னு லெஃப்ட் ட்ராக்கு ரைட் ட்ராக்கு போட்டு இந்த ஃபோர் ட்ராக்கில் கண்ட மேனிக்கு ஓட்டாதீங்க தயவு செஞ்சு. அத்தனை புகார்கள் இருக்குது உங்கள் மேலே, அத்தனை புகார் வருது. ஆனால் நீட்டாக ஓட்டுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அதில் நம்ம குறையே சொல்லக்கூடாது. கிட்டத்தட்ட எத்தனையோ பஸ்ஸு, எத்தனையோ இது ரொம்ப ஜெனினாக ஓரமாக அவங்க பாட்டுக்கு போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நானே பார்த்துருக்கேன், நானே நிறைய வீடியோக்களையும் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் பொறுமை, கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல், கொஞ்சம் இந்த மாதிரி எப்படின்னா அது இங்கிலீஷில் இருக்கா அது விஸ்க்குன்னு சொல்ல வரலைங்க. அதான் பொறுமை தான் ரொம்ப முக்கியம். டென்ஷன் ஆகாமல் தயவு செஞ்சு பஸ் ஓட்டுங்க. ஆம்னி பஸ் ஓட்டுறவங்க முடிஞ்ச வரைக்கும் டூ வீலர்காரங்க போகிறது லெஃப்ட் சைடு ஓரமாக ஒதுங்கி போங்க. முடிஞ்ச வரைக்கும் ரைட் சைடு ட்ராக்கோ இல்லை அதுக்கடுத்த ட்ராக்கோ நீங்கள் தயவு செஞ்சு வராதீங்க. முடிஞ்ச வரைக்கும் டூ வீலர் எல்லா டூ வீலர் லெஃப்ட்லேயே போய்க்குங்க, எந்த குறுக்கால இதுலேயும் வராதிங்க தயவு செஞ்சு. நான் இன்றைக்கி இப்பவும் பார்த்துட்ருக்கிறேன், கேப் கிடச்சா பூந்து ஸ்பைடில் எங்கேங்க என்ஹெச்சில் அவ்வளோ என்ஹெச்சில் ஃபோர் ட்ராக்கில் ஒவ்வொரு பஸ்ஸும் எண்பது நூறு போயிட்டுருக்குது, லாரி எண்பது போயிட்டுருக்குது, கார் நூறு போயிட்டுருக்குது. அதுக்குள்ளே பூந்து பூந்து போகிறாங்க ஒவ்வொரு ட்ராக்காக மாறி மாறி. நம்ம டூ வீலர்காரங்க பார்த்து தயவு செஞ்சு ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. இப்போ டூ வீலர்னு சொல்லும்போது ஞாபகம் வந்தது, இப்போ பெருச்சுவளத்து நம்ம நண்பரோட நண்பர் வந்து சமீபத்தில் விபத்து, கரெக்டாக ஒருத்தர் வந்து ரோடை கிராஸ் பண்ணுறாரு, அங்கேருந்து வந்து பைக்கார் அடிச்சிட்டார். பைக்கார் அடித்து ஒரு ஸ்பாட் அவுட்டு. எப்போதுமே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நேராக போகிறாங்கல்ல, இப்படி நேராக போகிறவங்க போயிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் தான் வந்து ரோட்டை கிராஸ் பண்ணுறீங்க. அப்போ உங்களோட ஸ்பீடு எவ்வளோ இருக்கும்? வெறும் அஞ்சு பத்து பதினஞ்சு தான் இருக்குது நீங்கள் வந்து திரும்புறது. ஆனால் இப்படி நேர் ரோட்டில் போயிட்டு இருக்கிறவங்க ஸ்பீடு குறைந்தபட்சம் அறுபது எழுபது இருக்கும்.
நீங்கள் வந்து கிராஸ் பண்ணும்போது ஒரு நிமிஷம் கிராஸ் பண்ணாதீங்க, நடுவில் நின்றுக்குங்க. நின்றுட்டு லெஃப்ட்டு ரைட்டு பாருங்கள். ரைட் ஃபோர் ட்ராக் இருக்கும்போது, ஏன்னா ரைட் சைடு மேக்ஸிமம் உங்களுக்கு எதுவுமே இருக்காது, லெஃப்ட்டு பாருங்கள் மெயினாக நின்று லெஃப்ட்டு கண்ணு கெட்டது ஒரு வரைக்கும் லைட் வெளிச்சம் இருக்கா என்ன இது இல்லையா பாருங்கள் நைட் நேரமெல்லாம். அதுக்கப்புறம் யாரும் இல்லைன்னா டேர்ன் பண்ணுங்கள். நீங்கள் வாட்டுக்கு வந்து நடு ரோட்டில் நிற்கிறீங்க, அங்கேருந்து வந்த பைக் ஒரே அடி அடித்து பைக்கில் வந்தவர் இறந்துட்டார். நினச்சி பாருங்கள். இன்றைக்கி அவரோட குடும்பத்தை ரெண்டு பசங்க, அவர் இறந்துட்டார். குறுக்கால வந்தவர் நல்லா இருக்கிறார். அங்கேருந்து வந்த ஸ்பீடாக வந்தவர் அடித்து இறந்துட்டார். நான் வேணா உங்களுக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் போகிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நானும் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேனுங்க, கிராஸ் பண்ணுறவங்க பொறுமையாக நின்று கிராஸ் பண்ணுங்கள். அந்த ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டில் நினச்சி பாருங்கள். உங்கள் டூ வீலர் உங்களுக்கு கையால் அடிபட்டு அவர் வந்தவர் இறந்து எத்தனை இதுங்க. நீங்கள் அந்த ரெண்டு செகண்டு நின்றுருந்தீங்கன்னா போதும், ரெண்டு நொடி நின்று ரெண்டு நொடி ரைட், அந்த நொடி போயிடுச்சா அதுக்கப்புறம் கிராஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா குடும்பமே நல்லா இருக்குது. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேங்க, ரோட்டை கிராஸ் பண்ணுறவங்க டூ வீலர் நில்லுங்க, தயவு செஞ்சு நில்லுங்க. புண்ணியமாக போட்டு சாமிங்களா. இந்த மெயின் அந்த விபத்து இந்த இது சொல்கிறதே காரணமே வந்து இந்த வீடியோ பார்த்தாவது நாலு பேராக திருந்துவாங்க. நாலு பேர் மாறினா கூட போதும், அவங்க நாலு பேர்த்துக்கு சொல்லிட்டு நீங்கள் நாலு பேர்த்துக்கு சொல்லுங்கள். இல்லையா அந்த வீடியோ ஒரு நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு போய் சேரட்டும். இதையெல்லாம் அவங்க பார்க்கட்டும். பார்த்துட்டு ரைட் இனிமேலும் ரோட்டை க கவனமாக கிராஸ் பண்ணலாங்கிற அந்த எண்ணம் வரும். அதனால் தயவு செஞ்சு பார்த்து நம்ம கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. அது கார் ஓட்டினாலும் சரி, பைக் ஓட்டினாலும் சரி, நீங்கள் பஸ் ஓட்டினாலும் சரி, எந்த கோவத்துலையும் எதுவும் ஓட்டாதீங்க. உண்மையான நிலவரம் இதுதான் நடந்தது. நம்ம டிஎம்எஃபோட வசந்த் தான் இப்போ எல்லா விஷயமுமே சொன்னது பண்ணினது. உங்களுக்கு மேக்ஸிமம் கிளியர் கட்டாக இந்த விஷயம் என்னென்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye T M F.